நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியாவிற்குன்னு ஒரு அரசமைப்பு சட்டத்தை நவம்பர் மாசம் 26 1950 நம்முடைய தாத்தாமாரும் பாட்டிமாரும் கையெழுத்து போட்டு உருவாக்குனாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியது யாருன்னா என் தாத்தா என் பாட்டி அப்படின்னு சொல்லணும். உங்க பிள்ளைங்க எங்க தாத்தாவோட அப்பா எங்க தாத்தாவோட அம்மான்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில உங்க தாத்தா பேரெல்லாம் இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையினுடைய முதல் சொல் என்ன? ஃபர்ஸ்ட் வேர்ட், பிரியாம்பிளோட ஃபர்ஸ்ட் வேர்ட், ஃபர்ஸ்ட் வேர்ட் என்னமா சார்? கொஞ்சம் சத்தமா. We the Indians. We அப்படின்னா அன்றைய தேதியில யாரெல்லாம் இருந்தாங்களோ, இந்தியாவை ஏற்றுக்கொண்ட இந்தியர்களாக இருக்க யாரெல்லாம் விரும்பினார்களோ அத்துணை பேரும் சேர்த்து உருவாக்குறது தான் இந்திய அரசமைப்பு சட்டம். அப்ப வி அப்படின்னா அன்றைய தேதியில உங்க தாத்தா தான் இருந்திருப்பாங்க, நம்ம தாத்தா தானே, நம்ம பாட்டி தான் இருந்திருப்பாங்க. அப்ப அந்த அரசமைப்பு சட்டம் யாருடைய அரசமைப்பு சட்டம்? நம்முடைய அரசமைப்பு சட்டம். இப்ப இந்த அரசமைப்பு சட்டம் விழுமியங்களை முன்வைக்கிறது, வேல்யூஸ முன்வைக்கிறது. அப்ப இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னா, இந்தியர்கள் சொன்னா அவர்கள் எப்படிப்பட்ட விழுமியங்களை கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. நமக்கு கல்வி ஏற்பாடு அப்படின்னு ஒண்ணு, நேஷனல் கரிக்குலம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. NCF 2005ன்னாங்க, இப்போ NCF 2023ன்னாங்க. 23 தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்றுக்கொண்டதா ஏற்றுக்கொள்ளலையான்றது இன்றைக்கு தேதி வரைக்கும் அது டிஸ்பியூட்டட் விஷயம்தான். பெரும்பகுதி மாநிலங்கள்ல ஏற்றுக்கொண்டார்களா என்பது டிஸ்பியூட்டட் விஷயம்தான். பட் ஸ்டில் ஒரு நேஷனல் கரிக்குலத்துல சொல்லப்பட்டிருக்கிற அப்ஜெக்டிவ்னு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் பேஜ் NCF 2005 திறந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ், அது தெரியாம நம்ம டயட்லயோ அல்லது வந்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜ்லயோ நம்ம உட்கார முடியாது. அப்ப அதோட ஃபர்ஸ்ட் பேஜ்ல கொடுத்திருக்கிறது என்னன்னா பிரியாம்பிள், முகப்புரை. ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஏன் வந்து கரிக்குலத்துல பிரியாம்பிள் கொடுக்குறாங்க, முகப்புரை கொடுக்குறாங்க? நீங்க ஜுவாலஜி டீச்சரா இருக்கலாம், கெமிஸ்ட்ரி டீச்சரா இருக்கலாம், காமர்ஸ் டீச்சரா இருக்கலாம், மேத்தமேட்டிக்ஸ் டீச்சரா இருக்கலாம், வொகேஷனல் இன்ஸ்ட்ரக்டரா இருக்கலாம், பிடி டீச்சரா இருக்கலாம், பிசிக்கல் education டீச்சரா இருக்கலாம், நீங்க யாரா வேணாலும் இருந்துக்கோங்க. உங்க சப்ஜெக்டின் வாயிலாக, பிசிக்ஸ் வாயிலாக, கெமிஸ்ட்ரி வாயிலாக நீங்க உங்களுடைய மாணவர்களுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய விழுமியங்களை உணரச் செய்யுங்கள்.
To transact the preamble in the classroom. அதுதான் கோல், கரிக்குலார் கோல்னு சொன்னீங்கன்னா. Curriculum will only fix a goal. Curricular கோல்ஸுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் டிராஃப்ட் பண்ணுவாங்க. சிலபஸ்ல கண்டென்ட் என்ன வைக்கணும்னு டிசைட் பண்ணுவாங்க. அந்த சிலபஸ்ல சொல்லப்பட்ட கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன பிரிஸ்கிரைப்டு டெக்ஸ்டா இருக்கணும்னு கொடுப்பாங்க. அப்ப அந்த பிரிஸ்கிரைப்டு டெக்ஸ்ட எத்தகைய பெடகாஜில நீங்க டிரான்சாக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கற்றல் முறையை சொல்லுவாங்க. அப்ப கரிக்குலார் கோல்ஸ் என்னன்னு தெரியணும், கல்வி ஏற்பாட்டினுடைய நோக்கம் என்னன்னு தெரியணும், அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பாடத்திட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரியணும், அந்த பாடத்திட்டத்துக்கு தகுந்தாற்போல் நம்மிடம் கொடுக்கப்பட்ட டெக்ஸ்ட், பிரிஸ்கிரைப் டெக்ஸ்ட், பாட நூல் என்னன்னு தெரியணும். அந்த பாட நூலை இந்த வகையில் கற்றால் அந்த மாணவரை எவ்வாறு மதிப்பிட வேண்டும், எவாலுவேஷன். அப்போ கரிக்குலார் கோல்ல தொடங்கி எவாலுவேஷன் வரைக்கும் மொத்தமா சொல்றதுதான் எது? சிலபஸ். அப்ப என்ன உங்களுக்கு புரியணும்? எவாலுவேஷனையும் சிலபஸையும் என்ன செய்ய முடியாது, பிரிச்சு பார்க்க முடியாது. எவாலுவேஷன் சிலபஸ் ஒரு பகுதியாக இருக்கும். பேப்பர் கரெக்ஷனுக்கு பேர் வந்து எவாலுவேஷன் கிடையாது. பேப்பர் கரெக்ஷனா எஸ் ஆர் நோன்னு டிக்கு போட்டு போறது, தப்பா இருந்தா தப்புன்னு போடுறது, ரைட்டா இருந்தா ரைட்டுன்னு போடுறது, அது பேப்பர் கரெக்ஷன். நம்ம போர்டு எக்ஸாம்ல உங்களுக்கு ரிலீவிங் ஆர்டர் கொடுக்கும் பொழுது எவாலுவேஷன் சென்டருக்கான ரிலீவிங் ஆர்டர் தான் கொடுப்பாங்க. எவாலுவேஷன் அப்படின்னா who are you, நீங்க எவாலுவேட்டர் இல்லையா? ஆனா நாம பேப்பர் கரெக்ஷன் சென்டர்னு சொல்றோம். அப்ப புரிதல் எந்த வகையில மாறி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரிஞ்சா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி is a ஃப்ராடுன்றது புரியும், நீட் is a ஃப்ராடுன்றது புரியும். Because NEET cannot evaluate இல்ல. நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல ஒரு கொஸ்டின் கொடுத்து 4 ஆன்சர் கொடுத்திருக்கீங்க, 4 ஆன்சர்ல ஒரு ஆன்சர் கரெக்ட்னு சொல்றீங்க, அந்த கரெக்ட் ஆன்சர் கொடுத்தா கரெக்ட்ன்றீங்க, அது பேப்பர் கரெக்ஷன் தானே. அப்புறம் எங்க இருந்து நீ என் எலிஜிபிலிட்டி எவாலுவேட் பண்ண? எங்க இருந்து எனக்கு மருத்துவ திறன் இருக்கா, மருத்துவர் ஆகக்கூடிய குணம் இருக்கா, எங்க கண்டுபிடிச்ச இல்லையா? அப்ப பேப்பர் கரெக்ஷன் வேற, எவாலுவேஷன் வேறன்றது இங்க இருக்கக்கூடிய கல்வியாளர்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய பலருக்கும் புரியலன்றதுதான். அது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டா, கற்றால் என்ன நிகழும்ன்ற சிக்கல். கற்றால் என்ன நிகழும், கற்காவிட்டால் நீ யாருன்றதுதான். கற்றால் நீ கற்றறிந்த மாந்தர், லேர்னட் பீப்புள், லேர்னட் பர்சன். நீ கற்காமலே மார்க் வாங்கினா நீ certificate holder, BSc holder, BEd holder, PhD holder. It is only a piece of paper.
சரியா? அப்போ என்ன படிக்கிறோமோ அந்த படிக்கிறதை நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடியுதுன்னா then we become a learned person. நாம நிக்கிற இந்த கட்டடம், இந்த கட்டடத்துல இந்த பயிலரங்கத்தை நடத்தணும்னு நாங்க விரும்பியதுக்கு காரணம் இந்தியாவின் முதல் ஆசிரியர் கல்லூரி நான் நினைக்கிறேன். இந்தியாவினுடைய முதல் ஆசிரியர் கல்லூரி. அந்த முதல் ஆசிரியர் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் பில்டிங்ல, பாரம்பரியமான கட்டடத்துல இந்த பொருண்மையில் இந்த விவாதத்தை இன்றைக்கு நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணது. இந்த கல்லூரிக்குள் கால் வைத்திருக்கக்கூடிய பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ் விட மிகவும் பொறுப்பானவர்கள், சமூகத்தை நேசிக்கிறவர்கள், மக்களை நேசிக்கிறவர்கள். உங்களுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக நான் பேசல. ஏனென்றால் இந்த கல்லூரிக்கு நீங்க ரெக்கமெண்டேஷன்ல சேர்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு தகுதி இருந்திருந்தா தான் நீங்க சேர்ந்திருக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருந்திருந்தா தான் நீங்க சேர்ந்திருக்க முடியும். இங்க இருக்கிற பல்வேறு சூழல்கள், பல்வேறு இடர்பாடுகளுக்குள்ள ஒருத்தன் படிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லைன்னா அவனால படிக்க முடியாது. இது அனைத்தையும் மனசுல வச்சுதான் நான் வந்து நீங்க ஒரு சமூக பொறுப்பு மிக்கவர்கள் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்றேனே தவிர, அது உங்களை புகழ்வதற்காகவோ உங்களுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காகவோ 4 மணி வரைக்கும் உங்களோட தானே குப்பை கொட்டணுன்றதுக்காகவோ நான் சொல்லல. நண்பர்களே, இன்றைக்கு எடுத்துக்கொண்ட பொறுமை இன்னொரு 5 நிமிடம், இன்னொரு 5 நிமிடம். தலைவர் வந்து என்ன கான்செப்ட் நோட்டா சிறப்புரையான்னு கேட்டக்கூடாது. கான்செப்ட் நோட்டு புரியல அப்படின்னா நாம இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க ஒண்ணும் செய்ய முடியாது. எதுக்காக இந்த கருத்தரங்கம்ன்றது புரிந்து கொள்ளாமல் நான் வந்து உங்களை வரவேற்க முடியாது. அந்த புரிதலை ஏற்படுத்தாமல் நான் உங்களை வரவேற்க முடியாது. அந்த வகையில 5 நிமிடத்திற்குள்ள என்னுடைய உரையை முடிப்பேன். என்ன புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, சமூகத்தில் ஒரு விழுமியத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறான் இல்லையா? சமூகத்துல ஒரு விழுமியம் வச்சிருக்கிறான். அந்த விழுமியத்தை நீ ஏற்றுக்கொள்ளு சொல்றான். சமூகம் சொல்லக்கூடிய விழுமியங்கள் தனிநபருடைய விழுமியங்களா இருக்கணும்னு யார் எதிர்பார்க்கிறது? சமூகம் எதிர்பார்க்குது. அப்ப சமூகம் எத்தகைய விழுமியங்களை வைத்திருக்கிறது, இந்திய அரசமைப்பு சட்டம் எத்தகைய விழுமியங்களை வைத்திருக்கிறது? ரெண்டுக்கும் இடைவேளி இருக்கா அல்லது ரெண்டுக்கும் நேர்கோட்டில் இருக்கா? இதை புரிஞ்சுக்கணும்ல. அப்ப இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய பாகுபாடு என்ன, வேறுபாடு என்ன என்பது புரியவில்லை அப்படின்னு சொன்னா நம்மால் ஒரு மாற்றுத்திறனாளியோட பிரச்சனையை புரிஞ்சுக்க முடியாது. நாம் வந்து ஆண் பெண் மாற்று பாலினத்தவர் என்றுதான் பார்ப்போமே தவிர எல்லோரையும் மனிதர்களாக பார்க்கணும்ன்ற பார்வை நமக்கு கிடைக்காது. ஆக இந்திய அரசமைப்பு சட்டம் வைக்கக்கூடிய விழுமியங்கள் என்னன்னு கேட்டா, 1ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்புறம் ஒரு டிகிரி ஒரு 3 வருஷம் முடிச்சிருப்போம். குறைஞ்சது 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் என்னங்க செய்வோம்? காலையில கொடி ஏத்தின உடனே, ஜனகணமனம் பாடுறவரு அப்புறம் கொடியேற்ற அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ரொம்ப சீரியஸா கேட்கிறேன், உங்க ப்ரொஃபசர்ஸா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க எவாலுவேட் பண்றதுக்கு. பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு மார்னிங் அசம்பிளியை புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு எவாலுவேஷனுக்காக உங்க டீச்சர்ஸ் தான் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு புரியலன்னா அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த டீச்சர்ஸ்க்கு இருக்குன்ற உணர்த்தத்துக்காக தான் நான் இதை சொல்றேன். இதை தெரிஞ்சுக்காம ஒரு பிஎட் முடிச்சுட்டு ஒருத்தர் போக முடியாதுல்ல. நாங்க we are for a serious business. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இப்படி எல்லாம் பேசலாமா? டீசெண்டா பேச வேண்டாம். நாங்க டீசெண்டான ஆளுங்க கிடையாது. ஆமா, நான் சொல்லிடுறேன் முதல்லயே, நான் டீசெண்டான ஆளு கிடையாது. டீசெண்டா பேசுறதுக்காக நான் இங்க வரல, புரியுதா? என்ன செய்வீங்க கொடியேத்தனுக்கு அப்புறம் என்னென்ன நடக்கும்? என்னமா கொடிக்கு சல்யூட் அடிப்போம், கொடிப்பாடல், ஜனகணமன நேஷனல் சாங், அப்புறம் உறுதிமொழி. என்ன உறுதிமொழி? இந்தியா என் தாய்நாடு. அடுத்த வரி இந்தியர் அனைவரும். நீங்க எடுக்கிறதுக்கு பேர் என்ன? உறுதிமொழி எடுத்தா என்ன செய்யக்கூடாது? மீறக்கூடாது, அப்படித்தானே? உறுதிமொழி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கல, ஒன்னால இருந்து எடுத்திருப்பீங்க. அப்படி 1ல இருந்து 5 வரைக்கும் எடுக்கலன்னா கூட 6ல இருந்து 12 வரைக்கும் பொருள் உணர்ந்து எடுத்திருக்கணும். அப்படி பொருள் உணர்ந்து எடுத்திருந்தா உறுதிமொழியை மீறக்கூடாது, அப்படித்தானே? பிளட்ஜ்ன்றது ப்ராமிஸ், ப்ராமிஸ் மீறக்கூடாது. என்ன சொன்னீங்க? இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்ல ஒருத்தர் முற்படுத்தப்பட்டவர், ஒருத்தர் பிற்படுத்தப்பட்டவர், ஒருத்தர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவர், ஒருத்தர் பழங்குடி என்று சொன்னால் உறுதிமொழியை மீறுகிறீர்களா அல்லது உறுதிமொழி போரி வாழ்கிறீர்களா? புரியல. உறுதிமொழி அதாவது அனைவரும் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு நீங்க உறுதிமொழி எடுத்த பிறகு நீங்க வன்னியரா இருக்கிறீங்க, செட்டியாரா இருக்கிறீங்க, பள்ளரா இருக்கிறீங்க, பறையரா இருக்கிறீங்க, நாடாரா இருக்கிறீங்க, நாயுடுவா இருக்கிறீங்க, பிராமணனா இருக்கிறீங்கன்னா உறுதிமொழியை மீறுகிறீர்களா அல்லது உறுதிமொழிப்படி வாழ்கிறீர்களான்னு கேட்கிறேன். என்னங்க அரசமைப்பு சட்டத்திலிருந்து கேட்கிறேங்க. உறுதிமொழிய நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல 4-5 பேருக்கு தான் சொல்ல முடியுது. அப்புறம் பிஎட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு இதை புரிய வைக்கலன்னு சொன்னா பிஎட் கொஸ்டின் ஆயிடும். நீங்க கொடுக்க போற degree will be under question. இந்த டிகிரிக்கு என்ன வேல்யூ, என்ன வேல்யூவை இந்த எஸ்ஏ எஸ்சி கத்து கொடுத்திருக்கு, நம்ம டயட் என்ன கத்து கொடுக்குது, நம்ம டீச்சர்ஸ் காலேஜ் என்ன கத்து கொடுக்குது, நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் என்ன கத்து கொடுத்து அனுப்பி இருக்கின்ற மிகப்பெரிய கொஸ்டின் ரைஸ் ஆகும். சரியா? அவ்வளவு டிகிரியுமே கொஸ்டினுக்குள் உட்படுத்த வேண்டியதா இருக்கும். அந்த உணர்வோடு we are for a serious business அப்படின்ற அந்த உணர்வோடு இந்த பயிலரங்கத்தை நீங்க அணுகும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டம் 17 மிக தெளிவாக என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தீண்டாமையின் விளைவாக உருவாகிற எந்த செயலிழப்பும், the disability arising out of untouchability is a punishable offense சொல்லுது. Punishable offense சொல்லுது. அப்படின்னா ஏன்னு சொல்ற ஒருத்தர் ஒரு ஜாதியில பிறந்திருக்காரு, பின்னு சொல்றவர் இன்னொரு ஜாதியில பிறந்திருக்காரு. ஏன்ற ஜாதியும் பி என்ற ஜாதியும் நண்பராக முடியாது, ஏன்ற ஜாதியும் பி என்ற ஜாதியும் சகோதரர்களாக முடியாது, சகோதரிகளாக முடியாது, மாமா மச்சான் ஆக முடியாதுன்னு சொன்னா காரணம் A is untouchable to B and B is untouchable to A. அப்படின்னா ஆர்டிகல் 17 படி அது என்ன? It's a punishable offense. You are creating a disability. அப்போ ஜாதி என்பது தீண்டாமையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, தீண்டாமையின் விளைவாக ஒருத்தரை தீண்டத்தகாதவர் என்று இன்னொருத்தர் சொல்லுவாரே ஆனால் it is a disability according to article 17, that is a punishable offence. Article 17 meaningful ஆகலன்னு சொன்னா, ஆர்டிகல் 17 மீனிங்ஃபுல் ஆகல, அது இம்ப்ளிமெண்ட் ஆகலன்னு சொன்னா, ஆர்டிகல் 14, ஆர்டிகல் 21 மீனிங்லெஸ். அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 14 சமத்துவத்தை சொல்லுவதும் வாழ்வுரிமைன்னு சொல்லுதில்ல, லைஃப் வித் டிக்னிட்டின்னு சொல்லுதில்ல, அந்த ஃப்ரீடம் டு லைஃப் சொல்றத சுப்ரீம் கோர்ட் வந்து it is not an animal existence, it is life with டிக்னிட்டின்னு சொல்லிருக்கு. அப்ப அந்த லைஃப் வித் டிக்னிட்டின்றதை நீங்க டினை பண்றீங்கன்னு அர்த்தம். எனவே to make article 14 and article 21 really அதுக்கு ஒரு லைஃப் கொடுக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா, அது ரியலா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்சா article 17 has to be. So இந்த வேல்யூஸ், இந்த ஃப்ரெட்டர்னிட்டி இருக்கு இல்லையா, அதுதானே பிரியாம்பிள் சொல்லக்கூடிய லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. அந்த கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ்க்கு அந்த லெவலுக்கு நான் உயரணும், இண்டிவிஜுவல் உயரணும். அப்போ சமூகத்துக்குள்ள இருக்கிற அந்த வேல்யூஸுக்கும் கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ்க்கு இருக்கிற முரண்பாடு என்னன்னு எனக்கு தெரியணும். அப்ப அந்த முரண்பாடு எனக்கு தெரிந்தால் அந்த முரண்பாட்டை நான் களையணும். அப்ப அந்த முரண்பாட்டை களைவதற்கு குழந்தை பருவத்திலிருந்து குழந்தைகளுக்கு பாடத்திட்டத்தின் வாயிலாக இந்த விஷயத்தை நான் எப்படி கொண்டு வருவது? ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை. It's discriminatory social practice. அது அழகிய சொல்லல்ல, அது நல்ல வார்த்தை இல்ல, அது கெட்ட வார்த்தை. அது கெட்ட வார்த்தை. அந்த கெட்ட வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நீங்க வந்து அப்படின்னா ஏன் சார் சர்டிபிகேட் கேட்கறாங்க எல்லாம் கேட்காதீங்க. அது வந்து எண்டுல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு பேர் காஸ்ட் சர்டிபிகேட் கிடையாது. அது 15 ஆர்டிகல் 15 16ல அது வருது. அதை தனியா டிஸ்கஸ் பண்ணலாம். அது வந்து வரவேற்புரைக்குள்ள அதை டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதை டிஸ்கஸ் பண்ணுவேன். அந்த கொஸ்டின் நீங்க ரைஸ் பண்ணுங்க, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்கு. அந்த சர்டிபிகேட்டுக்கு என்ன பொருள், அந்த சர்டிபிகேட் எந்த காலம் வரைக்கும் இருக்கும், அந்த சர்டிபிகேட்டுக்கும் காஸ்டுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்றத அந்த சர்டிபிகேட்டை உங்க காப்பியை உங்க ஆபீஸ்ல இருந்து எடுத்து கூட நம்ம வந்து அந்த சர்டிபிகேட்ல என்ன வேர்டிங்ஸ் இருக்குன்னு படிச்சு கூட நம்ம வந்து தெளிவு பெறலாம். எனவே அந்த டைவர்ட் பண்ணக்கூடிய டிஸ்கஷனுக்குள்ள நீங்க போக வேண்டிய அவசியம் கிடையாது. சோ உங்க ரோல் இன்றைக்கு ஒரு நாள்ல சயின்ஸ் சிலபஸ்ல, சோசியல் சயின்ஸ் சிலபஸ்ல, மேத்தமேட்டிக்ஸ்ல, லாங்குவேஜ் சிலபஸ், எந்தெந்த பாடத்திலையும் அந்தந்த பாடத்துக்குள்ள எப்படி வந்து ஜாதி ஒழிப்பை ஒரு பாடமாக கொண்டு வர முடியும், வகுப்பறை செயல்பாட்டுக்குள்ள எப்படி கொண்டு வர முடியும், அந்த வகுப்பறை செயல்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து மாணவர்களுக்கு சகோதரத்துவத்தை உயர்த்தி மாணவர்கள் தங்கள் வாழ்வின் விழுமியங்களாக அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய அந்த விழுமியங்களை ஏற்க செய்வது எப்படி, அதற்கு இந்த பாடத்திட்டம் எவ்வாறு வடிவமைக்கப்படணும், இதுதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டார்கெட். அந்த வகையில இந்த ஒரு 75வது இந்திய குடியரசு, ஆனால் அம்பேத்கர் அவர்கள் 1949 நவம்பர் 25 ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்தார். ஒரு நபருக்கு ஒரு வாக்கு, ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு என்ற அரசியல் சமத்துவத்தை நாம் அடைந்து விட்டோம். ஆனால் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் எல்லோரும் சமத்துவத்தை அடையவில்லை. எவ்வளவு சீக்கிரம் இந்த முரண்பாட்டிலிருந்து வெளியே வருகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த நாட்டிற்கு நல்லதுன்னு சொன்னார். நவம்பர் மாசம் 26 கையெழுத்து போட்டு ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வரக்கூடிய இந்தியா, குடியரசாகக்கூடிய இந்தியா ஒரு முரண்பாட்டிற்குள் கால் வைக்கிறது என்ற எச்சரிக்கையை கொடுத்தார். இன்று இந்த ஜனவரி 26 வந்ததுன்னா இந்திய குடியரசினுடைய 75வது ஆண்டு, சுதந்திரத்தின் 75வது கொண்டாடிட்டோம். இப்ப அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த 75வது ஆண்டு, அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த இந்த 75வது ஆண்டுல அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களின்படி என்னுடைய மாணவர்கள் வாழ்வார்கள் என்று இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு சத்திய பிரமாணம் எடுப்பதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த பணிமனை அமையட்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று அமர்கிறேன். நன்றி.